எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் பயிலுகிற பயிலப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. என்னுடைய மாணவர் உயர் திரு குமரவேலையா அவங்க ஒரு ஜாதகம் கொடுத்தாங்க. கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்று தான், இவர் மருத்துவர் ஆவாரா அப்படின்னு கேட்டாங்க. மருத்துவர் ஆவார் என்பதற்கு உறுதியளித்திருக்கிறோம். இறையருளாலும் குருவருளாலும் திருவருளாலும் நடக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நடக்கும் என்று ஜாதக பாடல் சொல்கிறது. சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். கூட சில எளிய பரிகாரங்களும் சொல்லியிருக்கோம். இந்த ஜாதகத்தை பார்த்தோம்னா நம்ம அவங்ககிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்டோம், குமரவேல் ஐயாட்ட. இவருடைய தகப்பனார் வழியில் சகோதரன் அல்லது சகோதரி வழியில் யாராவது திருமணம் செய்து அவர்களுக்கு ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்குதான்னு கேட்டோம். ஆமாம் நாங்கள். அவர்கள் சார்ந்த உறவுகள் எப்படி இருக்குன்னு கேட்டோம். அதுவும் சரியில்லைன்னாங்க. பாடல்கள் பொருந்தி வருது. இப்போ அந்த ஜாதகத்தை பார்ப்போமா? ஜாதகர் பிறந்தது 21/4/2004 5:05 PM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கன்னி லக்னம், 2இல் கேது, மேசத்தில் சூரியன் புதன் ராகு சந்திரன், சுக்லபட்ச துவிதியை திதியில் பிறந்திருக்காங்க. தனுசு மீனமும் திதி சூனிய ராசியாக வருகிறது. ரிஷபத்தில் செவ்வாய் சுக்கிரன், சனி பகவான் மிதுனத்தில், மாந்தி கடகத்தில், குரு பகவான் 12இல் சிம்மத்தில். நவாம்சத்தில் மிதுன லக்னம், லக்னத்தில் சூரியன். RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சூரியன் மிதுனத்தில், இவர் பிறந்தப்ப தசா இருப்பு சூரிய தசை 4 வருஷம் 9 மாதம். இப்போ செவ்வாய் தசையில் சுக்கிர புத்தி 2025 பிப்ரவரி வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அடுத்தது சூரிய புத்தி நடக்கிறது. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். லக்னத்தில் மிதுன லக்னத்தில் சூரியன், 2இல் சுக்கிரன் மாந்தி, சிம்மத்தில் செவ்வாய் குரு, 4இல் ராகு, தனுசுல சந்திரன், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் கேது, மேசத்தில் புதன் பகவான். சுக்லபட்ச துவிதியை தனுசு மீனமும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறது. ஒருவர் ஜாதகத்தில் லக்னாதிபதி 8இல் அமர்வது குற்றம்தான். தொடர்ச்சியான முயற்சிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். லக்னாதிபதி 8இல் அமர்ந்து அஸ்தங்கமும் வக்ரமாகிறார். அவரே 10ஆம் அதிபதியாக வரார். இருந்தாலும் புதன் பகவான் மேசத்தில் நவாம்சத்தில் இருப்பதை நாம் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். அந்த வீட்டதிபதி நவாம்சத்தில் சிம்மத்தில் இருக்கிறார் குருவோடு சேர்ந்து. அப்போ லக்னாதிபதி 8இல் மறைந்து அஸ்தங்கம் வக்ரம் பெற்றால் அந்த வீட்டதிபதி எப்படி இருக்காருன்னு பாருங்க. லக்னத்துக்கு கேந்திரத்தில் இருக்கிறார், குறையொன்றும் இல்லை, இருந்தாலும் முயற்சி தேவை. 10ஆம் அதிபதி 8இல் மறைகிறார், அதுவும் குற்றமே. 8ஆம் இடத்திற்கு குரு பார்வை, அதாவது லக்னத்துக்கு 8 என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு குரு பார்க்கிறார். ஆனால் அவர் திதிசூனிய ராசி அதிபதியாக வந்து வக்ரம் பெற்று 12இல் இருந்து பார்க்கிறார். அப்போ நீண்ட முயற்சி தேவை, தொடர்ச்சியான முயற்சிகள் தேவை. 11இல் மாந்தி இருப்பது குற்றமல்ல, வெற்றியை தரும். சந்திரன் என்ற நட்சத்திர அதிபதி சூரிய பகவான், சந்திரன் கிருத்திகை நட்சத்திரத்தில் இருந்திருக்காங்க. அவர் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்று லக்னத்துக்கு மறைகிறார். அது இது மாதிரி 9ஆம் இடம் வலுவில்லை, சூரியன் வலுவில்லைன்னா அவங்க ஒரு சாதாரண குடும்பம், மிடில் கிளாஸ் ஃபேமிலி. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, மருத்துவர் ஆவதற்கு எளிய விதிகள். 10ஆம் இடத்தோட சூரியன் செவ்வாய் கேது சம்பந்தப்பட்டால் மருத்துவர் ஆகலாம். திசாநாதன் செவ்வாய் எங்கே இருக்கிறாருன்னு பாருங்க. செவ்வாய் 9இல் இருக்கிறார், நவாம்சத்தில் சிம்மத்தோட வீட்டில் இருக்கிறார். இப்போ அடுத்தது வந்து சூரியன் புத்தி, அவர் மிதுனத்திலுக்கு போயிடுவார். மிதுனம் என்ன இடம், புதனோட சம்பந்தப்படுகிறார், லக்னாதிபதியோட சம்பந்தப்படுகிறார் என்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இதில் கேது நின்ற வீட்டதிபதி சுக்கிரன் தசாநாதனுடன் சம்பந்தப்படுகிறார். சூரியன் என்ற வீட்டதிபதி செவ்வாய் தான் திசையை நடத்துகிறார். 10ஆம் அதிபதி புதன் நவாம்சத்தில் செவ்வாய் வீட்டில், செவ்வாய் சூரியன் வீட்டில், சூரியன் புதனோட வீட்டில். இந்த ட்ரையாங்கிள் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒரு ஜாதகத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். இந்த விதி இந்த ஒரு ஜாதகத்துக்கு மட்டும்தான் பொருந்தும்.
ஏன் என்பதை RMS astro அகாடமியில் பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் 10ஆம் இடத்துடன் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், கேது பகவான் சம்பந்தப்பட்டா அவர்கள் மருத்துவர் ஆகலாம். சந்திரன் இந்தந்த இடங்கள்ல இருந்தாலும் மருத்துவர் ஆகலாம் என்பதை புலிப்பாணி பாடல் சொல்கிறது. அது இந்த ஜாதகத்துக்கு பொருந்தி வரல. 54வது பாடல் நவீன ஜோதிட சிந்தாமணி. உயிருக்கு 10இல் செவ்வாய் உறவாக வேண்டும். இங்க செவ்வாய் 10இல் இருக்கணும், ஆனால் இல்லை. அன்றில் உயிருக்கு பத்தவனோடே உழவிட வேண்டும். 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கலாம், 10ஆம் அதிபதியோட சேரலாம், ஆனால் இது ரெண்டுமே இங்க இல்லை. மற்றும் அயர்வுற செவ்வாய் நீசம் அடையாமை வேண்டும். செவ்வாய் நீசம் அடையலை. பொல்லார் துயர் தரும் பார்வையின்றி சுபமுற வேண்டும். பொல்லார் பார்வை இல்லை. இது தவிர மற்றும் கதிரவன் ஆட்சி உச்சம் காணும் நல் கேந்திரத்தில் அதிபலம் பெற்றே. கதிரவன் உச்சமா இருக்கணும், கேந்திரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆட்சி உச்சம் பெற்று லக்னத்துக்கு இல்லை, ராசிக்கு இருக்கு. அதிபலம் பெற்றே நல்லோர் ஆட்சியும் நிலைக்குமானால் விதி தரும் நோயை போக்கும் விந்தையா மருத்துவத்தில் முதிர்ந்த அறிவுடையவனாக முந்திடும் மருத்துவன் கான் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு உபயலக்கணத்துக்கு பாதகாதிபதி மறைகிறார், அது ஒன்றும் குற்றம் இல்லை. உபய லக்கணத்துக்கு உயர்கல்வி என்பது 9ஆம் இடம். இந்த லக்கணத்துக்கு இல்லை, எந்த லக்கணத்துக்குமே 9ஆம் இடம் உயர்கல்வி தான். இதில் 3 8 கூடியவர் செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல போய் அமர்கிறார். அந்த வீட்டதிபதி அங்கேயே அமர்கிறார். இப்போ அந்த வீட்டதிபதி சுக்கிரன் அங்கேயே இருக்கிறதுனால உயர்கல்வி நிச்சயமா உண்டு, மாற்று கருத்து இல்லை. 5ஆம் அதிபதி 10இல் அமர்கிறார், குற்றம் அல்ல, அற்புதமான அது ஒரு யோகம். சனி பகவான் 10இல் அமர்வது, புதனுடைய வீடாக வந்து நவாம்சத்தில் கும்பத்தில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ஏன் இவர் 2 முறை இந்த மருத்துவ நுழைவுத் தேர்வில் தோல்வியை தழுவினார்னு கேட்டிங்கன்னா, செவ்வாதச சந்திரபுத்தி பலம் இல்லை, செவ்வாதச சந்திரன் வரல, செவ்வாதசையில் சுக்கிர புத்தி பலம் இல்லை, சூரிய புத்தி நல்லா இருக்கு. அப்போது இந்த சுக்கிரனுக்கு முன்னாடி கேதுவும் பலம் இல்லை. ஏனென்றால் திசாநாதனுக்கு 8ல் புத்திநாதன் மறைகிறார். அப்போ அது சரியில்லை. நவாம்சத்திலையும் செவ்வாயும் கேதுவும் RMS astro academy மாணவர்கள் கவனிக்கணும். அப்போ செவ்வாய் திசையில் கேது புத்தி பலம் இல்லை, கேது முடிஞ்சு சுக்கிர புத்தி பலம் இல்லை. ஏன் சுக்கிர புத்தி பலம் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் நவாம்சத்தில் கடகத்தில் மாந்தியுடன் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ரெண்டாவது, சுக்கிரன் 9ல் தான் இருக்கிறார், 10ஓட சம்மந்தப்படலை.
இப்போது இந்த செவ்வாய் திசையில் கேது புத்தி வெற்றியை தரல, செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி வெற்றியை தரல, செவ்வாய் திசையில் சூரிய புத்தி உறுதியாக வெற்றி தரும். ஏனென்றால் சூரியன் நவாம்சத்தில் மிதுனத்தில் இருக்கிறார். RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இப்படி செவ்வாய் சூரியன் கேது பலம் பெற்று விட்டால் அற்புதமாக அவர்கள் வாழ்க்கை இருக்கும். இதில் மிக முக்கியமான குறிப்பு, இவர்கள் மெரிட்டில் போவாங்களா இல்லை பணம் கட்டி மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போவாங்களா அப்படிங்கிறத விரிவாக எடுத்து சொல்லியிருக்கிறோம். அவைகள் பாடத்திட்டத்தில் இருக்குது. உறுதியாக மருத்துவர், மாற்று கருத்து இல்லை. மெரிட்டில் போவாரா இல்லை மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போவாராங்கிறது பாடத்திட்டத்தில் இருக்குது. 10ஆம் வீட்டிற்கு 12இல் திசாநாதன் இருந்து திசையை நடத்துவதனாலும், புத்திநாதன் ராசிக்கு விரையாதிபதியாக இருந்து 8இல் மறைவதனாலும், நவாம்சத்தில் 10இல் அமர்வதனாலும் எண்ணிய காரியங்கள் ஈடேறும் பொருள் செலவுடன். அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த செவ்வாய் 9ஓட 9இல் இருக்கிறதுனால அவருடைய தந்தையார் வழியில் சில விஷயங்கள் இருந்து அதை சொல்லியிருக்கோம். மிகச்சிறந்த எளிய பரிகாரமாக இந்த செவ்வாய் சுக்கிரன் நேராக விருச்சிக ராசியை பார்க்கறதுனால விருச்சிக ராசிக்குரிய நட்டாத்தீஸ்வரர் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது, சாவடிபாளையத்துக்கிட்ட இருக்குது. அங்கே இருக்கிற முருகப்பெருமானை வணங்க சொல்லியிருக்கோம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முருகப்பெருமான் அங்கே வேலுடன் இருக்கிறார், வள்ளி தெய்வானையோடு இல்லை. அகத்தியர் வழிபட்ட ஸ்தலம். இந்த நட்டாத்தீஸ்வரர் எண்ணிய காரியங்களை ஈடேற்றி தருவார். அகத்தியர் வழிபட்டது, அகத்தியருக்கு பிரம்மகத்தி தோஷம் போனது. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கினால் மருத்துவத்துறையில் வெற்றி அடையலாம், மிகச்சிறந்த வெற்றி அடையலாம் என்று சொல்லி அது எப்பொழுது எந்த நாள்னு சொல்லியிருக்கோம். எனவே திசாபுத்திகளின்படி, பாடல்கள் படி, சுருதிகளின்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் பாடல்கள் படி கட்டம் அமையணும், அதன் பிரகார திசை வரணும், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தரும். இப்போ குரு எங்க இருக்கிறாருன்னு பாருங்க, சனி பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க, வெற்றி நிச்சயம். குரு பகவான் திசாநாதோட இணைந்த ரிஷபத்தில் இருக்கிறதுனால பண செலவுடன் கூடிய இவங்க பயணிப்பாங்க அந்த துறையில், வெற்றி நிச்சயம். செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை வருது. ராகு 8ஆம் இடத்துல திசையை நடத்துது. தந்தை ஸ்தானத்துக்கு 12ஆம் இடம். ஏற்கனவே செவ்வாய் சுக்கிரன் 9இல் இருக்கு. சில பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். செவ்வாய் சுக்கிரன் இணைவு, 8ஆம் இடத்த திசை, இவையெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய திசைகள் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உரிய பரிகாரங்களையும் சொல்லியிருக்கிறோம். வெற்றி பெறுவார். இவர் வாழ்க்கையில் சுபம் அசுபம் கலந்து கலந்தே நடக்கும். ராகு திசையில் கவனம் தேவைன்னு சொல்லியிருக்கிறோம், பரிகாரங்களும் சொல்லியிருக்கிறோம். மருத்துவராவதற்கு RMS astro academy தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். ஜாதகத்தை அனுப்பிச்சு தந்த குமரவேல் ஐயா அவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்குகிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், பாரம்பரிய பாடல் என்றுமே வெற்றி பெறும் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவருடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.